நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இது வரைக்கும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பார்த்துருக்கோம். மாத பலன், வருட பலன் பார்த்துருக்கோம். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய பலன். தை மாதம் அதாவது பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறக்கக்கூடியது. தை வருடப்பிறப்பு என்று கூட சொல்வார்கள். காலை மூன்று மணிக்கு தை மாதம் பிறக்கிறது. இது சந்திரன் சதயத்திலே வரும்போது ராகு திசையிலே, என்ன ராகுனுடைய கால் தான் சதயம், ராகு திசையத்திலே ராகு திசையிலே பிறக்கிறது. இப்போதைக்கு சனியும் சதயத்தில் தான் இருக்கார், அதே ராகுனுடைய காலில் தான் இருக்கார். ஆனால் ராகு இருக்கிறது மீனத்தில், சனி இருக்கிறது கும்பத்தில். சரியா? அந்த சந்தர்ப்பத்திலே தை மாதம் திங்கட்கிழமை பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதம் பிறக்கிறது. இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களாகிய நமக்கு மேஷத்திலே குருவும், கன்னியிலே கேதுவும், விருச்சிகத்திலே சுக்கிரனும், புதன் செவ்வாய் இரண்டும் குருவினுடைய வீட்டிலே, மகரத்திலே சூரியனும், கும்பத்திலே சந்திரனும் சனியும், ராகு பன்னிரண்டு அதாவது மீனத்திலே இருந்து இந்த வாரத்தை வழிநடத்துகிறார்கள். இதில் ஸ்திரமாக இருக்கக்கூடியது சனி, ராகு, குரு, கேது. மூமெண்ட்ல இருக்கக்கூடியது சில சில சூரியன், அடுத்து மூமெண்ட்ல இருக்கக்கூடியது சுக்கிரன், செவ்வாய், புதன். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு மேஷராசிக்காரர்களாய நாம் இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாகவே பன்னிரெண்டில் ராகுவும் ஆறில் கேதுவும் இருப்பதால் இந்த மாதம் கொஞ்சம் அப்படி தள்ளி சரிச்சின்னு போகக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும். மார்கழி மாதத்தை போலவே இதுவும் ஏற்றம் தரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பதினொன்னில் சனி, சந்திரனோடு கூடிய சனி, சந்திரன் இடம் பெயர்ந்து விடுவார். இந்த பெயர்ச்சியும் போது, அதாவது தை மாதம் பிறக்கும் போது சதுர்த்தியில் பிறக்கிறது. இந்த அன்றைக்கு சந்திரனோடு சனி இருக்கிறார் பதினோராவது வீட்டில். அது சந்திரனுடைய சனியனுடைய சொந்த வீடு. பத்திலே சூரியன், பத்திலே சூரியன் இருப்பதால யார் யாரெல்லாம் இந்த சனியோடு சேர்ந்த சூரியன், சனியுடைய வீட்டில் இருக்கார் சூரியன். சூரியன் இருப்பது உத்திராட நட்சத்திரம், சனி சதய நட்சத்திரம் தான் ராகுனுடைய காலில் தான் சனி இருக்கார். சந்திரனும் ஆனால் ராகு ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார், சதயத்தில் இருக்கிறதுனால இந்த சூரியன் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிற சூரியன், சனியோடு சம்பந்தப்பட்ட சூரியன் பலவிதமான அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பத்தாம் வீடு மேஷராசிக்காரர்களுக்கு அரசியலில் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வரும். யாருக்கு தான் பிரச்சனை வரல, எல்லாருக்கும் பிரச்சனை வருது. ஏழாம் வீட்டுக்குடைய செவ்வாய் செவ்வாய் வந்து ஏழு எட்டு ஒன்பதுல குருவனுடைய வீட்டில் இருக்கார், குருவனுடைய பார்வையோடு இருக்கார். அதனால ஏழாம் வீட்டுக்கும் குருவனுடைய பார்வை இருக்கு, ஒன்பதாம் வீட்டுக்கும் அந்த ஏழாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் எட்டுல இருக்கார் செவ்வாயினுடைய வீட்டில். அந்த செவ்வாய் புதனோட குருவனுடைய வீட்டில் இருக்கார், குருவனுடைய பார்வையோடு இருக்கார். அதனால சர்வ சாதாரணமாக நாம் ஏதாவது லேண்டு வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு முயற்சிகள் எடுக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனால் முயற்சிகள் எடுக்கும்போது சூரியனுடைய பார்வை இருக்குது, நம்முடைய நான்காம் வீடு இருக்குது, அந்த வீடு சந்திரனுடைய வீடு. சந்திரன் நமக்கு பதினொன்றில் இருக்கார், பத்தில் சூரியன் இருக்கிறதுனால எல்லா விதமான இன்னல்களையும் தகர்த்து நாம் அந்த வீட்டையோ வாங்குவதற்கோ அல்லது வீடு மாறுறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மேஷராசிக்காரனை நமக்கு தை மாதத்தில் நாம் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீ அதிகமாக எப்போ பார்த்தாலும் ப்ளஸ்ஸையே சொல்லிட்டு இருக்கீங்க, மைனஸே கிடையாதா லைஃபில்னு இருக்கா. மைனஸே நான் சொல்கிறேன், ஒன்று ரெண்டு மைனஸ் சொல்கிறேன். எதையுமே நம்ம எதிர்பார்க்கறது தான் சார் இருக்குது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? கெட்டது வரணும்னு எதிர்பார்க்குறோமா? இல்லையே. நல்லது நடந்தால் நல்லது, அவ்வளோதான். நல்லது தான் எதிர்பார்க்க வேண்டும், கெட்டது வந்தால் எதிர்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஏன்னா எட்டாம் வீட்டில் ரெண்டாம் வீட்டு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சுக்கிரன் எட்டில் மறைஞ்சதுனால குருவனுடைய பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருந்தாலுமே கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சில சில சின்ன சின்ன தகராறுகள் வரும். சின்ன சின்ன தகராறுகள், அந்த வரக்கூடிய தகராறுகளை நாம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால. இருந்தாலுமே கொஞ்சம் மறைவிடஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதிகமாக சண்டை போட வேண்டாம். சரின்னு பட்டதுன்னா எழுந்து வெளில போயிடலாம், அவ்வளோதான். சண்டை போட்டால் அது மேல் மேலும் சண்டை வளர்ந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சண்டை நீட்டிக்கக்கூடியதாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது மட்டுமே இல்லை, எந்த இடத்துலையுமே நம்முடைய ஒரு வீடு மாறணும் அப்படின்னா கூட ஒய்ஃபினுடைய அட்வைஸையோ அல்லது கணவனுடைய அட்வைஸையோ அவர்களுடைய அட்வைஸை கேட்டு நடக்கிறது அப்படிங்கிறது எடுத்துக்கொள்வது என்பது ரொம்ப நல்லது. இந்த தை மாதத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்த மாதம் எப்படின்னு அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். நான் அடுத்தது பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார் சனியனுடைய வீட்டில் அப்படிங்கிறதுனால பலவிதமான பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும் சார். சாதாரணமாகவே இந்த தை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடியது நமக்கு பிஸ்னஸ், தை மாதத்தினுடைய பிஸ்னஸ் எப்பயுமே நல்லா இருக்கும் இந்தியாவில் இருப்பவர்களுக்கு. இருந்தாலும் இப்பொழுது அந்த சனியனுடைய சனி தனக்கு பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்கார். மேஷத்துக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால, சனியனுடைய வீடு பத்தாம் வீடு, அதில் சூரியன் இருக்கிறதுனால மிக மிக ஏற்றமாக, அதாவது லாபம் அப்படின்னா இந்த ரெண்டு மாசத்தை விட, மார்கழி மாசத்தை விட கார்த்திகை மாதத்தை விட இப்பொழுது பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரா கிட்டத்தட்ட கேதுவை தவிர மற்ற எல்லாருமே எல்லா கிரகங்களுமே குருவுக்கும் லக்னத்திற்குள்ளே அடைபட்டு போச்சு. கேது மட்டும்தான் வெளில இருக்கார். குரு சுக்கிரன் தான் விருச்சிகத்துக்குள்ளே எல்லாமே, விருச்சிக மேஷத்துக்குள்ளே எல்லாமே அடைபட்டு போச்சு. அதனால் ஷேர்ஸில் போட வேண்டாம். ஷேர்ஸ் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறது எதுலேயுமே போட வேண்டாம். எந்த இடத்துல ஃப்ளக்சுவேஷன் இருக்கோ அந்த இடத்துல போட வேண்டாம். விளையாட்டாக இருந்தாலும் சரி, மற்ற இடமா இருந்தாலும் ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறதுல போடாதீங்க, ரொம்ப அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி ஷேர்ஸு ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறதுங்கிறது மேஷராசிக்காரர்களாகிய நமக்கு மிகவும் நல்லது. பிஸ்னஸ் அப்படிங்கிற போது எந்த பிஸ்னஸ், இப்போ திரைத்துறை மெயினாக பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கார், மீனத்தில் இருக்கார். அதனால் சூரியனுடைய ஆதிக்கம் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது சார். நல்ல வருமானம் இருக்கும். இந்த மாதம் ஏற்றம் இருக்கும் அப்படிங்கிறத விட வருமானம் இருக்கும். நமக்கு சில சில சிக்கல்கள் இன்னல்கள் வந்து சேரும். அது எப்படி சார் இன்னல் வரும்னா, நம்ம திடீர்னு ஷூட்டிங் கிளப்பிட்டே இருப்போம் கிளம்பிட்டே இருப்போம் காலில் அடிபட்டுருவோம், டயர் பஞ்சர் ஆகிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன இன்னல்கள் அதை நம்ம காத்தாலே பார்த்து வைக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வெளியில் ஒரு இடத்துக்கு கிளம்புற போது மிகவும் எச்சரிக்கையோடு கிளம்புவது ரொம்ப நல்லது. அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த தை மாதம் மேஷராசிக்காரர்களாய நமக்கு மிக மிக நன்றாகவும் அருமையாக தான் இருக்குது. இன்னும் ஒன்றே ஒன்று, அடிபடுறதுக்கான சான்ஸ் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம அதில் சொன்ன மாதிரி இந்த காலில் சுளுக்கு வர்றதுக்கு, ஸ்லிப் ஆகிறதுக்கு, கால் ஸ்லிப் ஆகிறதுக்கு, பன்னெண்டில் ராகு இருக்கார், கால் ஸ்லிப் ஆகிறதுக்கு, ரொம்ப நாள் உட்காந்தா இடுப்பு வலிக்கிறதுக்கு, இந்த மாதிரி சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. அதை தவிர நமக்கு இருக்கக்கூடிய வலியெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா அது போகாது, அது இருக்கத்தான் செய்யும், காலாகாலத்துக்கு இருக்கும். தனியாக ஒரு சின்ன செலவுகள், மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு மேஷராசிக்காரர்களாய நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. லாங் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. விட்டு விட்டு ட்ராவல் பண்ணுங்க. ஏன்னா அந்த லாங் ட்ராவல் வந்து சதை பிடிப்புக்கு, தசை பிடிப்புக்கு கொஞ்சம் காரணமாக இருக்கக்கூடும். அதை பார்த்துக்கோங்க. அதிகமாக அவ்வளோ சீக்கிரத்தை யார்கிட்டையும் கையெழுத்து போடாதீங்க. ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் செக் பண்ணிவிட்டு, ஒரு லோன் வாங்குறதுனா கூட ரெண்டு தரம் செக் பண்ணிவிட்டு அந்த லோனில் கையெழுத்து போடுறது, பார்த்துட்டு கையெழுத்து போடுறது மேஷராசிக்காரர்களாய் நமக்கு நல்லது. ஏன்னா குரு அப்பப்போ அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். நம்ம கூடயே கணவனோ மனைவியோ நம்மளோட ஃப்ரெண்டோ யாரோ உட்காந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. சில சமயத்தில் இரிட்டேஷனாக இருக்கும், என்னடா ரெண்டு தரம் சொல்கிறேன் மூணு தரம் சொல்கிறேன் அப்படின்னு இரிட்டேஷனாக இருக்கும். இருந்தாலும் அவர்கள் மேல் எரிந்து விழாமல் அவர் சொல்லது நல்லதுதான் அப்படின்னு நினச்சி அதை மனதில் எடுத்துக்கொண்டு போகிறது மேஷராசிக்காரர்களாய் நமக்கு மிகவும் நல்ல பலனை தரும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.